ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்துட்டு ஃபஸ்ட் டே நான் ஸ்கூலுக்கு போகிறேன். வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவும் எக்ஸைட்டடாக இருக்குது. ஸ்கூலில் எப்படி என் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போகிறேன், எங்கள் டீச்சர்ஸ்லாம் விட்டு பிரியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு எங்கள் ஸ்கூலில் என்னென்ன நடக்குது எல்லாமே ரொம்ப இந்த மாதிரி தெரியாமல் இருக்குது. ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸு புது புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிக்கணும். அதே மாதிரி நேற்று வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கியிருந்தேன். அங்கேயும் வந்துட்டு சொல்லணும்னு நினச்சேன்.
நீ எந்த ஸ்டாண்டர்ட் போக போகிற?
நான் வந்துட்டு ஃபிஃப்த்து போக போகிறேன். நான் I am go to fifth standard. வந்துட்டு பார்த்தீங்கன்னா என் புது டீச்சர்ஸ், புது கிளாஸ் ரூம், புது சப்ஜெக்ட், புது ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ஏகப்பட்ட எக்ஸைட்டட்ஸ் இருக்குது. வாங்க இன்னைக்கு என்னென்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம்.
அடுத்து வினீத் ராகவன். வினீத் ராகவன், நீ எந்த ஸ்டாண்டர்ட் போகிற?
தேர்ட் ஸ்டாண்டர்ட் போக போகிறேன்.
ம்.
புது மிஸ்ஸு, புது கிளாஸ் ரூம், புது கிளாஸ் ரூமு, புது பென்சில், எரேசர், ஷார்ப்னர், பேக், அடுத்ததாக ஸ்கூல் ட்ரெஸ், புக்கு கூட கொடுப்பாங்க, எல்லாமே கொடுப்பாங்க.
ஜாலியாக இருக்கா ஸ்கூல் போகிறது?
ம் ம்
ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் ஸ்கூல் போக போறீல்ல?
எஸ் எஸ் ம் ம்
ம். ஓகே, புது மிஸ்ஸு.
ம்
உங்கள் செகண்ட் ஸ்டாண்டர்ட் மிஸ்ஸை மிஸ் பண்ணுவியா?
ம் ம் ஆமாம்.
ஆ, சொல்லு. செகண்ட் ஸ்டாண்டர்ட் மிஸ்ஸை பார்த்து பேசுவியா?
ம்
என்ன சொல்லிட்டு வருவ?
என்ன சொல்லுவேன்?
நிமிந்து க இதை பாரு. Take care miss, I miss you. நான் புது கிளாஸ் போகிறேன், எனக்கு எனக்கு பிளஸ்ஸிங் பிளஸ்ஸிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் கிட்ட போய் சொல்லணும், சரியா? உங்கள் செகண்ட் ஸ்டாண்டர்ட் மிஸ்ஸை பார்த்துட்டு ஆல் the best சொல்லிட்டு பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு போகணும், ஓகேவா?
ம்
ம். ஓகே ரிதன்யா, கம் here.
டட்டுனா
நீ வந்து எந்த ஸ்டாண்டர்ட் போக போகிற?
நான் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் போக போகிறேன்.
ஓகே, உங்கள் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் மிஸ்ஸுக்கு என்ன சொல்லுவ?
மிஸ், நான் உங்களை விட்டு பிரிய போகிறது நினச்சா எனக்கே ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மிஸ். வந்துட்டு
Miss you so much.
Ah
Take care miss. நான் ஃபோர்த் நான் ஃபிஃப்த்து போக போகிறேன். எனக்கு என்னை வந்து எனக்கு வந்து பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஆ ஆ அப்புறம்
சொல்லிட்டு மிஸ்கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு கண்டிப்பாக ப்ளஸ் பண்ண பிளெஸ்ஸிங் கொடுத்து தான் அனுப்புவாங்க.
அப்புறம் ம்
வாங்கிட்டு அவங்கள வந்துட்டு டேக் கேர் பண்ண சொல்லிட்டு thanks சொல்லிட்டு, ஒன் இயர் நாங்கள் பண்ண குறும்புக்கு எனக்கு நல்லா கிளாஸ் எடுத்தீங்க, இதுக்கு எல்லாமே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்க்கு நன்றி சொல்லிட்டு ஃபிஃப்த்து போகணும்.
ம் ம்
ஓகேவா? ஓகே. ஒன்ன மாதிரி நெக்ஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் போகிற எல்லா குழந்தைக்கும் ஆல் the best சொல்லுங்கள்.
அடுத்த கிளாஸ் போகிற எல்லா குழந்தைங்களுக்கும் All the best.
ஸ்டூ ஆ all the best. நல்லா படிங்க.
ஆமாம், நல்லா படிங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்துலேயும் ரொம்பவும் இன்டெலிஜென்ட்டாக இருங்க. Thank you, bye bye bye. Sanjay. Bye.